தென்னாடி சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கும் ஆன்மீக உலத்திற்கும் சதாசிவநாதர் ஆலயத்தின் தடியன் சிவனை தரிசிப்பவர்கள், சிவனை முதல் பரம்பொருளாக ஏற்று வழிபாடு செய்யக்கூடியவர்கள், சிவன்தான் உலகத்தில் முதல் தெய்வம் என்று நினைத்து தினந்தோறும் எம்பெருமானை நினைக்கக்கூடிய அத்தனை பக்தர்களுமே சைவத்தை சார்ந்தவர்களாவார்கள். ஆனால் பக்தர்களுக்கும் சிவனை முழுமையாக உள்வாங்கி சிவனோடு சிவனாக வாழ்வதற்கு சில வழிமுறைகளை நம்முடைய சித்தர்களும் முனிவர்களும் ரிஷிகளும் மகான்களும் நமக்கு பல வகையான உண்மை செய்திகளை நமக்கு எடுத்துரைத்திருக்கிறார்கள். சிவ வழிபாடு என்பது உலகத்திலேயே மிக முக்கிய வழிபாடாகும். இந்த சிவ வழிபாட்டின் ரீதியாக தன் வாழ்க்கையில் வரக்கூடிய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் அனைத்தையும் எம்பெருமான் ஈசன் தன் வாழ்க்கையிலிருந்து அவற்றை விலக்கி நல்ல செயலோடும் நல்ல எண்ணங்களோடும் நாம் நினைத்த எந்த காரியமும் வாழ்க்கையில் வெற்றி அடைவதற்கு எம்பெருமான் ஈசன் துணை இருக்க வேண்டும் பட்சத்தில் நாம் சிவத்தை வழிபாடு செய்யக்கூடியவர்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான செயல் என்னவென்றால், சிவனை முன்னதாக நினைத்து சிவநாமத்தையே தினம் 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 தன்னுடைய உள்ளத்திலேயே மந்திரங்களை உச்சாடனம் பண்ணி சைவ நெறியில் திளைத்து உயர்ந்து வாழக்கூடிய ஒரு சிவ அடியார்களிடம் நாம் தீட்சை பெறுவது என்பது நாம் சைவத்தில் உள்ளே நுழைந்து எம்பெருமான் ஈசனோடும் அந்த சைவத்தோடு இருக்கக்கூடிய கூட்டத்தோடு நமக்கு என்று ஒரு அங்கீகாரம் பெற்றுக்கொள்ளுதல் தான் சிவ தீட்சை ஆகும். இந்த சிவ தீட்சை பெறாமல் சிவனை வழிபாடு செய்யக்கூடிய என் அன்பு சகோதர சகோதரிகள், தன் வாழ்க்கையில் நீங்கள் எதை நினைத்து எந்த காரியத்தை நினைத்து இறை வழிபாடு செய்தாலும் அது உங்களுக்கு நல்ல பலன்களை தராது என்பது இது சத்தியமான உண்மையாகும். ஒரு அந்த சைவத்துக்குள் ஒரு அங்கீகாரம் பெற்று சிவநாமத்தை பூஜிப்பதற்கு ஒரு முழுமையாக சிவனை கற்றறிந்த ஒரு அடியாரிடம் சில நல்ல கருத்துக்களை உள்வாங்கி அந்த கருத்துகள் ரீதியாக நாம் செய்யக்கூடிய செயல்பாடுகள் எதுவாக இருந்தாலும் மிக உன்னதமாக இருக்கும், சிறப்பாக இருக்கும், செம்மையாக இருக்கும். இதுதான் சொல்லுவார்கள், குரு கற்றுக் கொடுக்காத கல்வி சுட்டு போட்டாலும் வராது என்பார்கள். அப்ப சிவை தீட்சை என்பது மிக முக்கியமான செயலாகும். என் அன்பு சகோதர சகோதரிகளுக்கு அடியேன் சொல்லிக் கொள்வது, நம் ஆலயத்திற்கு வரக்கூடிய என் சகோதர சகோதரிகள் அவர்கள் பிரதோஷ காலங்களிலே எம்பெருமான் நினைத்து விரதம் இருக்கிறார்கள். திங்கக்கிழமையிலே சோமாவாரதம் விரதம் இருக்கிறார்கள். சிவநாமத்தை உச்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் நினைத்த காரியம் ஒரு தடையாக இருக்கும் சமயத்தில் அதை நிவர்த்தி செய்வதற்கு சிவ அந்த சிவ தீட்சை என்பது வாங்க வேண்டும். அப்ப சிவ தீட்சை பெற்றுவிட்டால் நீ சிவத்துக்குள் கட்டுப்பட்டு வாழ வேண்டும் என்பது உன்னதமான செயலாகும். சிவை தீட்சை பெறாதவர்கள் தமக்கு துன்பங்களும் துயரங்களும் வரும் நேரத்தில் எம்பெருமானை வழிபாடு செய்வதும், மற்ற நேரங்களில் ஆன்மீக சிந்தனையிலிருந்து விலகி வாழ்வதும் இந்த சிவ தீட்சை பெற்றவர்களால் வாழ முடியாது. அவர்கள் எப்பொழுதுமே சிவத்தை நினைத்து கொண்டே வாழக்கூடியவர்களாக இருப்பார்கள், சிவ தீட்சை பெற்றவர்கள். அப்ப இந்த சிவ தீட்சை நாம் பெற்றுக்கொள்கின்ற சமயத்தில் எம்பெருமான ஈசனை பூஜிப்பதற்கு ஒன்பது வகையான நெறிமுறைகளை நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். ஒன்பது வகையான நெறிமுறைகளை நமக்கு சொல்லியிருக்கிறார்கள். முதலாக பார்க்கக்கூடியது, முதலாவதாக இமயம். இமயம் என்பது நம் வாழ்க்கையில் சில விஷயங்களை விலக்கி வாழக்கூடிய விஷயமாகும். அப்ப என்ன அப்படின்னாக்க, தம்முடைய ஆசைகளை அடக்கி வாழக்கூடியதாகும். அடுத்ததாக இரண்டாவது நிமயம் என்று சொல்லக்கூடியது என்ன என்றால், நாம் ஆன்மாவுக்குள் இறைவனை நினைத்து வாழக்கூடிய செயலாகும். அது நிறைய வகையை சொல்லிக்கிட்டே போகலாம். தியானம் செய்தல், தவம் செய்தல், அப்புறம் பார்த்தோம்னா பிராணாயம் செய்தல், இது மாதிரி சொல்லிக்கொண்டே போகலாம். அப்ப இதுக்குள் கட்டுப்பட்டு ஒரு மனிதனானவன் வாழக்கூடிய விஷயமாகும். மூன்றாவதாக சந்தியாவர்த்தனம். இது என்ன அப்படி என்று சொல்லுகின்ற சமயத்தில் அந்த மூன்று காலங்களிலும் எம்பெருமான் ஈசனை வழிபாடு செய்யக்கூடியது. மூன்று காலங்களிலும் எம்பெருமான் ஈசனை வழிபாடு செய்யக்கூடிய செயல்களாகும். நான்காவதாக சொல்லக்கூடியது சிவலிங்க பூஜை ஆகும்.
அப்ப சிவலிங்கத்தை ஒரு லிங்கத்தை வைத்து அந்த கால நேரங்களிலே எம்பெருமானுக்கு பூஜை புனகாரங்கள் செய்யக்கூடிய விஷயங்களாகும். அதுக்கப்புறம் பார்க்கிறது ஐந்தாவதாக தேவாரம் திருவாசகம் பிராணாயம் செய்யக்கூடிய விஷயங்களாகும். வாயால் எம்பெருமான் ஈசனுடைய நாமத்தை புகழ்ந்து பாடுவதாகும். ஆறாவதாக சிவாலயங்களில் கைங்கரியமாக சொல்லக்கூடிய விஷயங்களாகும். அதே மாதிரி அடுத்தது ஏழாவதாக பார்க்கிற சமயத்தில் சிவாலய தரிசனங்கள். எட்டாவதாக பார்க்கக்கூடியது குருனுடைய வாக்கியம் பரிபாலனம் செய்யக்கூடிய விஷயங்கள். ஒன்பதாவதாக சொல்லக்கூடிய விஷயம் மகேஸ்வர பூஜையாகும். இந்த ஒன்பது வகையான செயல்களுக்கும் கட்டுப்பட்டு வாழக்கூடியவன் சிவத்தை முழுமையாக உள்ளத்திலே நினைத்து எம்பெருமான் ஈசனுக்கு உன்னதமாக வாழக்கூடிய செயலாகும். இந்த ஒன்பது வகையான விஷயத்தை நாம் கட்டாயமாக தெரிந்து கொண்டால் மட்டுமே, இந்த ஒன்பது வகையான விஷயங்களுக்கு நாம் கட்டுப்பட்டு வாழ்ந்தால் மட்டுமே அவன் முழுமையாக சிவ தீட்சை பெற்று எம்பெருமான் ஈசனுக்குள் வாழக்கூடிய விஷயங்களாகும். ஆகையினால் அந்த சிவ தீட்சை என்பது மிக முக்கியமான செயல்களாகும். நம்முடைய ஆலயங்களிலே பௌர்ணமி காலங்கள், பிரதோஷ காலகட்டங்களில் இங்கே சிவதீட்சையானது கொடுத்து கொண்டிருக்கின்றோம். சிவ சிவதீட்சை என்பது என்ன என்றால் நிறைய பேர் பயந்து கொள்கிறார்கள். சிவதீட்சை என்பது நீ உலகத்திலே ஒரு மனிதன் நல்ல மனிதனாக வாழ்வதற்கு நல்ல வழிமுறைகளை கற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயமாகும். உன்னுடைய ஆத்மாவானது பலம் பெற்று எம்பெருமான் ஈசனுடைய அருளை உள்வாங்கி உன்னுடைய செயல்கள் எல்லாம் சிறப்புடன் வாழ்வதற்கும் எம்பெருமான் ஈசனை நீ வழிபடுவதற்கு ஒரு மூலாதாரமாக இருப்பது இந்த சிவதீட்சையாகும். கட்டுப்பட்டு வாழக்கூடிய ஒரு விஷயமாகும். ஆகினால் என் அன்பு சகோதர சகோதரிகள், ஆன்மீக உள்ளங்கள், சிவத்தை வழிபாடு செய்யக்கூடிய என் அன்பு சகோதர சகோதரிகள், நீங்கள் எந்த மூலையில இருந்தாலும் நீங்க இருக்கும் அருகில் கட்டாயமாக ஒரு மெய் சிவனடியார் கட்டாயமாக இருப்பார். அப்படிப்பட்ட உன்னதமான மெய் சிவனடியாரிடம் சென்று முழுமையாக அந்த சிவ தீட்சையை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த சிவ தீட்சையிலே பல வகையான தீட்சைகள் இருக்கிறது. முதலாக அந்த சிவ தீட்சையை முழுமையாக பெற்றுக்கொண்டு உங்களுக்கு வழினா வழிகாட்டியாக இருக்கக்கூடிய அந்த சிவாட்சியார் சொல்லக்கூடிய அந்த சிவனடியார், மெய் சிவனடியார் சொல்லக்கூடிய கருத்துகளுக்கு உட்பட்டு அவருடைய எண்ணங்கள் எதை நினைக்கிறோ அதுக்கு தகுந்தாற்போல் உன்னுடைய செயல்பாடுகள் இருக்கின்ற சமயத்தில் சத்தியமாக உன் வாழ்க்கையிலே வெற்றி என்பது மிக அருகில் உள்ள விஷயமாகும்.
அப்படிப்பட்ட கருணையின் கடலாக இருக்கக்கூடிய எம்பெருமான் ஈசனை வழிபாடு செய்து கொண்டு இருக்கக்கூடிய என் அன்பு சகோதர சகோதரிகள், இந்த சிவ தீட்சையை பெற்றுக்கொள்வதற்கு முன்னதாக எப்படி நீங்கள் இருக்க வேண்டும் என்பதை இந்த ஒன்பது வகையான விஷயங்கள் உங்களுக்கு அழகாக எடுத்து கூறுகின்றன. ஒவ்வொரு விஷயத்திற்கும் நிறைய வகையான விளக்கங்கள் இருக்கின்றது. இதை நீங்கள் சிவத்தீட்சை பெற்றுக்கொள்ளக்கூடிய அந்த சிவாச்சியார், அந்த சிவன் அடியார் உங்களுக்கு தெளிவாக எடுத்து கூறுவார்கள். அதன் பிரகாரம் நீங்கள் நடக்கின்ற சமயத்தில் நீங்கள் உங்களுடைய இலக்கை சத்தியமாக அடையலாம். எதை நினைத்து இந்த பூலோகத்துக்கு எம்பெருமான் ஈசன் உங்களை படைத்தாரோ அந்த இலக்கை சத்தியமாக அடையலாம். ஏனென்றால் நாம் எல்லோருமே இறைவனுடைய படைப்பாகும். அப்ப இறைவனுடைய சிவத்தினுடைய படைப்பாக இருக்கக்கூடிய நாம் ஆன்மீகத்தை நாம் அடைவதும் ஆன்மீகத்துக்குள் ஒன்றுவதும் மிக எளிமையாகும். ஏன்னா நாம் இறைவனுடைய சிவனுடைய படைப்பாகும். அப்ப இறைவனுடைய படைப்பாக பிறந்த நாம் இறைவனிடம் ஒன்றி அடைவதற்கு தயக்கம் கொள்கின்றோம். இறைவனோடு சேர்ந்து போவதற்கு நம்முடைய கால்கள் பயணம் செய்ய தடுமாறுகின்றன. மனமானது சிவனை ஏற்றுக்கொள்வதற்கு அங்கே என்ன பண்ணி தடையாக இருக்கக்கூடிய விஷயம்தான் நான் முதலாக சொல்லக்கூடிய இந்த இயமம் என்று சொல்லக்கூடிய கல்லாமை, கொல்லாமை, இது மாதிரி நிறைய வகையான பத்து வகையான செயல்கள் இருக்கின்றன. இதெல்லாம் உனக்கு தடையாக இருக்கக்கூடிய விஷயங்களாகும். இந்த தடைகளெல்லாம் நிவர்த்தி செய்துவிட்டு சிவனுடைய சித்தமும் சிவனுடைய செயல்பாடுகளும் உங்கள் குடும்பத்தில் நிலைபெற்று இருக்கட்டும். ஓம் நமோ நமச்சிவாய நமகா.